எங்க அம்மா பயங்கரமாக வந்து அடிச்சு நிற்குது. அப்பா பார்த்தீங்களா எப்படி அடிக்கணும்னு சொல்லி கடவுள். இங்கே வேறுங்க அப்படியே அடிச்சிங்க, அடிச்சு அப்படியே வீதி ஃபுல்லாக இந்த இடத்துல எல்லாம் பாருங்க. ஐயோ சாமி சரணம். மற்றும் ஒரு காணொலி வாயிலாக வந்து இணைஞ்சிருக்கிறோம். நேற்றைய நாளில் அறிவிக்கப்பட்டது அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா பெருமளவில் வந்து புயல் வந்து உருவாகும் என்று நேற்றைய நாளில் அறிவிக்கப்பட்டது. பன்னெண்டு மணி நேரத்தில் பெருமளவிலான புயல் வந்து உருவாகும். அப்போ நேற்றைக்கு இரவு இன்றைக்கு வந்து நாளை எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கடும் மழை இருக்கும், பெருவளை பெரிய அளவிலான வந்து புயல் வீசும் என்று சொல்லியிருந்தாங்க. ஆனால் நேற்றைய விட இன்றைக்கு வந்து அதிகமாக காற்றினுடைய வேகம் வந்து அவ்வளோ அதிகமாக இருக்குது. நேற்றைய நாள் ஒரு சில இடங்களுக்கு கூட நான் போய் அந்த கடலுடைய நிலவரங்கள், அந்த காற்றினுடைய வேகங்கள், அந்த நிலவரங்களை வந்து நேற்றைய நாளில் வந்து போட்டிருந்தேன். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் இன்றைய நிலவரங்கள் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம்னு சொல்லி இன்றைக்கு வந்திருக்க இடம் வந்து பார்த்தீங்கன்னா பருத்தித்துறை பருத்தித்துறை பரப்பில் வந்து நிற்கிறோம். குறிப்பாக சொல்லப்போனால் இன்றைக்கு வந்து பெரிய அளவிலான காற்று வந்து வீசுன்னு சொல்லணும். பெரிய அளவிலான அது புயலாக மாறுறதுக்கான சந்தர்ப்பங்களும் இருக்குது. நேற்றைய விட இன்றைக்கு வந்து அதிகமாகவே இருக்குது. நேற்றைய விட ஒரு நாலு அஞ்சு மடங்கு அதிகமாக இருக்குது. நான் இப்போ பருத்தித்துறை அந்த வெள்ளத்துறை பருத்தித்துறை அந்த ரோட்டில் வந்து நிற்கிறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வீதியில் வந்து பாருங்கள், இந்த வீதி எல்லாமே வந்து இந்த கடல் வந்து நினைச்சிருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஆறு அடி ஏழு அடி உயரமான அந்த கடல் பரப்பு. இந்த கடல் வந்து எப்படி வந்து கொந்தளிக்குதுன்னு பாருங்க. காற்றினுடைய வேகம் அவ்வளவு வேகம் அடிக்கிற அடியில் பாருங்க எவ்வளவுத்துக்கு வந்து இந்த அலைகள் காற்றின் வேகம் அடித்து இந்த கடல் வந்து எவ்வளவு தூரம் வந்து மேலே எலும்புன்னு சொல்லி பாருங்க. அப்பா நினைச்சு போட்டுச்சு. அந்த அளவுக்கு வந்து இதில் வந்து சரியான வேகமாக இருக்குது. நாங்கள் நிற்கிறதுக்கே வந்து அவ்வளவு இது பாருங்க, அவ்வளவு வேகம். இதில் நாங்கள் ரெண்டாவது தெரியும். இதில் பாருங்க ரோட்டெல்லாம் இந்த தண்ணி வந்து அடிச்சு அடிச்சு பாருங்க, அவ்வளோ பெரிய அடி அடிக்க நீங்கள் பாருங்க, அப்படியே காற்று பறக்குது. அப்படியே அடிச்சிங்க அடிச்சு அப்படியே வீதி ஃபுல்லாக இந்த இடத்துல எல்லாம் பாருங்க தண்ணி நிற்கிது. இந்த தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இந்த காற்றினுடைய வேகத்தால் கடல் அலைகள் வந்து ஆக்ரோஷமாக எழுப்பித்தான் இந்த அலைகள் வந்து அடிச்சு பண்ணிக்கு பாருங்க. அப்பா இல்லை பாருங்க எப்படி அடிக்கணும்னு சொல்லி நான் இதில் தூரத்தால் நிற்க வேண்டாம் நான் நினைக்குது என்ன வந்து அந்த ஓய்யோ ஐயோ ஐயோ பயங்கரமாக வந்து அடிச்சு நிற்கிது. இங்கே பாருங்க, வெளியில வெளியில அப்படியே எத்திக்கொண்டே இருக்குது. இந்தா பாருங்க எப்படி வந்து ரோட்டுக்கு அந்த தண்ணியை வந்து வீசுன்னு பாருங்க. கிட்டத்தட்ட ஆறு அடி ஏழு அடி உயரமான அந்த பள்ளம், அந்த பள்ளத்துக்கு இருந்தும் வந்து இவ்வளவு ஸ்பீடா வந்து அடிக்குது. இந்த கடவுளே, பயங்கரமான காற்று அடிச்சு கொண்டு நிற்கிது. இதுல நாங்க நிற்கவே இல்லாது சாம்சன் எல்லாரும் வந்து தள்ளி கொண்டு வந்து போ காற்று வந்து தள்ளுது, நல்லா தள்ளு தள்ளு தள்ளுது, நிற்கவே இல்லாது. தண்ணி வந்து அடிச்சு கொண்டே இருக்குது. சரியா வந்து காற்றின் வேகம் வந்து சரியான கூடவா கிடக்குது. போனெல்லாம் நினைச்சு போட்டு மைக்கு நினைஞ்சு வரையில சரி பரவாயில்ல. இங்கே பாருங்க அவ்வளோ வேகமாக வந்து அடிச்சு நிற்கிது. ஆக்கள் எல்லாம் வந்து இதால் வந்து போயில அங்கே வந்து தள்ளி தான் பண்ண போகிறாங்க. இங்கே பாருங்க எந்த கடவுளே, ரோட்டு வந்து இங்கே அந்த அந்த பக்கத்தெல்லாம் வந்து போகிறாங்க. இதெல்லாம் வந்து இந்த தண்ணி வந்து விடிய மசா மழை பெய்யல இவ்வளோ வந்து இந்த இந்த இடத்துல தண்ணிக்கு என்ன காரணம் வந்து இந்த புயலுடைய வேகம், காற்றுடைய வேகத்தால் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா உழவு தண்ணி நீர் வந்து ரோட்டுக்கு வந்து அடிச்சு வந்துருக்கு பாருங்க. இங்க பாருங்க, அப்பா பயங்கர அடி அடிக்குது. ஐயோ அடிக்கிற அடி என்ன தண்ணி இங்கே நான் நனைஞ்சு போனேன். அந்த அளவுக்கு வந்து தண்ணி அடிச்சு நிற்கிது. நாங்கள் இப்படியே அங்கெல்லாம் அந்த பருத்தித்துறை பக்கம் இவ்வளோ உயரமான சுவரில் வந்து பட்டு பாருங்க எப்படி மேலிடம் போயிருக்கு பாருங்க. அந்த பருத்தித்துறை அந்த சந்தியை கிட்ட வந்துட்டோம். இந்த கடப்பரப்பில் வந்து நிற்கிறோம். இதில் பாருங்க அலையினுடைய வேகத்தை வந்து பாருங்க, இங்க பாருங்க, பயங்கரமா வந்து அடிச்சு கொண்டே இருக்குது. இங்க பாருங்க, கிட்டத்தட்ட ஏழு அடி எட்டு அடி கட்டுக்கு மேலேயே வந்து தண்ணி வந்து பறக்குதுன்னா யோசிச்சு பாருங்க எப்படி வந்து இந்த புயல் அடிக்குதுன்னு சொல்லி. ஆமா ஆமா, பயங்கர ஆக்ரோஷமா வந்து அடிச்சு நிக்குது. படிக்கும் பாருங்க அடியண்டு. இங்க பாருங்க வேகத்தை பார்த்து பாருங்க. அதுல எந்த கடவுளே எவ்வளவு வேகமா வந்து அடிக்கிறாங்க. ரோட்டுக்கு இப்படி ஃபுல்லா நினைக்குது. இந்த அலையினுடைய ஆக்ரோஷத்தை வந்து பாருங்க. இந்த ரோ வீதியெல்லாம் வந்து பாருங்க, இந்த காத்து வீசிதான் அந்த தண்ணி எல்லாம் வந்து இவ்வளவு தண்ணியும் வந்து பாருங்க ரோட்ல தேங்கி நிக்குது பாருங்க. இந்த ஆப்பா ரோட்டுக்கு வருது தண்ணி, முழுக்க முழுக்க தண்ணியும் ரோட்டுக்கு அடிக்குது. இங்க பாருங்க எவ்வளவு தண்ணி வந்துட்டு பாருங்க ரோட்ல. அப்பா இங்க பாருங்க, அங்க அடிக்கிறேன்னு இங்க இந்த மழை புயலுக்கே வேலை செய்யணும் வாகல். எவ்வளவு வேகமா வருதுன்னு பாருங்க. அடிக்கிற தண்ணி எங்க ஒரே வருதுன்னு பாருங்க. அப்பா ஆமா, எப்படி கொந்தளிக்குன்னு பார்த்தீங்களா? வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இதில் வந்து படகெல்லாம் வந்து நிற்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா இதில் அபாய எச்சரிக்கை எங்கே பாருங்க, எப்படி தண்ணி அடிக்கணும் பாருங்க. இதில் வந்து இந்த உள்ளுக்கு போகாமல் அந்த மரங்கள் எல்லாம் போட்டு இந்த துண்டு வச்சுக்கோ. அந்த பால பாருங்க எப்படி அலை அடிக்க, அலை அடிச்சு காற்று வீசி எப்படி அடிக்கணும் பாருங்க. அப்பா இங்கே பாருங்க, பயங்கரமாக வந்து அடிச்சு நிற்குது. இதில் வந்து பாருங்க எப்படி அடிக்க முடியும் பாருங்க. பயங்கரமாக வந்து கொஞ்சம் இங்கே பாருங்க, பயங்கரமா இங்கே எப்படி எழுப்பி போகணும் பாத்தீங்களா அந்த அலை. ஆமா பயங்கரமாக கொந்தளிக்குது. அப்பா என்ன கடவுளே, இதை பாத்தீங்களா எப்படி அடிக்கிறேன்னு சொல்லி. எங்களெல்லாம் தண்ணி வந்து எத்தி கொண்டிக்குது. என்ற கடவுளே, பயங்கர அடி. இதுக்கு யாரும் சிக்கினா கதை சரி. பாத்தீங்களா எப்படி அடிக்கணும்னு சொல்லி. இந்த கடவுளே, யாருமே வந்து கடலுக்கு போகலன்னு சொல்லி நினைக்கிறேன். எங்களை அந்த துண்டே வந்து கட்டி போட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து காத்தடிச்சு கொண்டே இருக்குது. இப்போ இதுக்குள்ளெல்லாம் வந்து தண்ணி வந்துட்டு பாருங்க, மேலுக்கெல்லாம் தண்ணி வருது. இந்த அலையினுடைய ஆக்ரோஷத்தை வந்து எவ்வளோ பெரிய அலைண்டு பாருங்க. இந்த இந்த பாருங்க, அடி அடிக்க போகுது இப்போ. இந்த இப்போ அடிக்கும் பாருங்க, பெரிய அலை உண்டு. அந்த எங்க அம்மா பயங்கரமா வந்து அடிச்சு கொண்டிருக்குது. இந்த போது பாருங்க, பெரிய அலை உண்டு.
இங்க மட்டும் இல்ல, எனக்கு தெரிஞ்சு பயங்கரமா வந்து காத்து அடிச்சு கொண்டு இருக்குது. இப்ப இந்த இடத்துல வந்து யாரையுமே வந்து அலோவ் பண்ணல, உள்ளுக்கு எல்லாம் வந்து வச்சு கட்டிட்டாங்க, உள்ளுக்கு விடையில. இங்க பாருங்க எப்படி போகுதுன்னு பாருங்க அலைகள். இந்தா இப்படி நீட்டுக்கு பாத்தீங்கன்னா தெரியும். அப்படியே இந்த அலையெல்லாம் பாருங்க, எவ்வளவு பெரிய அலையண்டு மாட்டினா கதை சரி. எந்த கடவுளே, இங்க பாருங்க, இதெல்லாம் பாருங்க, இதுக்கெல்லாம் தண்ணி அடிச்சு கொண்டே இருக்குது. இதுல வந்து இங்க பாருங்க, மேலால வா, இது வேற தண்ணி. அந்த இடத்துல வந்து பயங்கரமா வந்து அடிக்குது வார வேகத்துக்கு. உண்மையிலேயே வந்து நினைச்சு கூட பார்க்க இல்லாத அளவுக்கு வந்து இவ்வளவு புயல் வந்து வீச வலிக்கிட்டு இருக்கு அப்படியே.
இந்த கடவுளே, இங்க பாருங்க, பயங்கரமா அடிக்குது பாருங்க. இங்க உள்ள அந்த சோப்பு மஞ்சள் கொடிகள் வந்து கட்டப்பட்டிருக்குது. மழையும் வந்து பெய்ய போகுது. இங்க பாருங்க என்ன ஸ்பீடா வந்து அடிக்குதுன்னு பாருங்க காத்து.